ஹலோ, என் கம்பெனி பேர் Olive Power. எங்கள் ஆஃபீஸ் Mogappair Westல இருக்குது. INVERTER பேட்டரி ஹோல்சேலாக Cheap and Best எங்ககிட்ட எல்லா INVERTER பேட்டரியும் கிடைக்கும். எல்லா பிராண்டும் கம்மியான விலையில கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 3 லைட்டு 3 ஃபேன் ஒரே சமயத்தில் போடலாம். ஒரு லைட்டு ஒரு ஃபேன் ஓடும்போது கிட்டத்தட்ட 6 to 7 மணி நேரம் பேக்கப் வரும். இந்த 700 watts 80 amps battery special price இந்த 11,999 ஆஃபர் பண்றோம். ஃப்ரீ டெலிவரி, INVERTER கனெக்ஷன் ரெடியா இருந்தா ஃப்ரீயா இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். நம்மகிட்ட எல்லா அந்த பாப்புலர் பிராண்டோடைய models எப்பவுமே நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக்ஸ் நம்ம கிட்ட இருக்கும்.
Okay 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 okay.
Customers வந்து இங்கே நேராக வந்து பார்த்து சூஸ் பண்ணி மாடலை சூஸ் பண்ணி அவங்க கரெக்டாக INVERTER செலக்ட் பண்ணி கொண்டுட்டாங்கன்னா நாங்களே வந்து டெலிவரி ஃப்ரீயாகவே பண்ணி INVERTER கனெக்ஷன்ஸ் ரெடியாக இருந்துச்சுன்னா இன்வெர்ட்டரையும் வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து எங்கள் டீமை வச்சு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
Ah okay okay. Ah ம் ஓகே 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 ஓகே. ஆமாம் ஆமாம்.
2 பெட்ரூம் 3 பெட்ரூமுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மாடல் இருக்குன்னா இது வந்து அதிக அளவில் விற்பனை ஆகக்கூடிய எல்லா பிராண்ட்லையும் இந்த மாதிரி ஒரு மாடல் இருக்கும்.
ஓகே. ஆ ம் ஓ ஓகே. ஓஹோஹோ.
என்னன்னா 1050.
ஓகே.
இதுக்கு மேட்சிங்காக ஒரு பேட்டரி பார்த்தீங்கன்னா 150 ஆம்ஸ்.
ஆ Okay, super. ஆ ஆ
இது ரெண்டும் தான் எந்த வீட்டில் போனாலும் இருக்கும்.
ஆ
ரொம்ப ஃபாஸ்ட் செல்லிங்னா இதுதான்.
ஓ, இதுதான்.
இது என்ன கெப்பாசிட்டி, என்ன யூஸ் பண்ணலாம்? இதுல 4 லைட்டு மொத்தமா யூஸ் பண்ணா ஒரு 5 லைட்டு 5 ஃபேன் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
எமர்ஜென்சிக்கு லைட்டு ஃபேன்லாம் ஓரளவு ஆஃப் பண்ணிட்டு ஒரு மிக்சியை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே. ஓ, சூப்பர் சூப்பர். ஒரு மிக்ஸி கூட ஓடும் இப்போ.
அவ்வளவுதான். இப்ப எமர்ஜென்சி 2 பெட்ரூம் 3 பெட்ரூம் வீட்டுல நம்ம இதான் இருக்க போதும், அதிகபட்சம் இதான் இருக்க போகுது நமக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஆமாம் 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 ஆமாம், உண்மைதான். Correct correct. ஆ ஆ ஆ
so இதை யூஸ் பண்ணும்போது இந்த பேட்டரியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு 2 லைட்டு 2 ஃபேன் மொத்தமா யூஸ் பண்ணும்போது ஒரு 7 மணி நேரம் வரைக்கும் பேக்கப் வந்துடும்.
ஓஹோ.
ஸோ இந்த மாடல் வந்து 2 பெட்ரூம் 3 பெட்ரூம் உள்ள வீட்டுக்கு வந்து ரொம்ப வந்து பெஸ்டான ஒண்ணு.
ஆ ஓகே, பெஸ்ட்டு. ம்.